வணக்கம். எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவரும் welcome welcome என்று வரவேற்கின்றேன். நாம் சென்ற வாரத்தில் ஒரு கதையை பார்த்தோம். கணவன் மனைவி, கணவனை எல்லா வேலையும் வாங்குவது போல் ஒரு கதை. இதுவும் அதே போல் ஒரு கணவன் மனைவி தான். அதுவும் சிங்காரிப்பதை வைத்து, இதுவும் சிங்காரிப்பதை வைத்து தான். இந்த கதை எப்படி என்றால், இந்த கணவனாகப்பட்டவன் ஒரு மளிகை கடையில் வேலை பார்க்கிறார். தனது மனைவியை கடை முதலாளி இல்லாத பொழுது வர வைத்து அவரிடம் சிங்காரிக்கக்கூடிய பொருள்களை எடுத்துக் கொடுக்கிறார். தேங்காய் எண்ணெய் எடுத்துக் கொடுக்கிறார். இந்த முடி எண்ணெயை தடவு, உன் முடி நிறைய வளரும், முடி என்ன கழுத்து வரைக்கும் தான் இருக்கிறது, முட்டிங்கால் வரை வர வேண்டும், ஆகவே இந்த எண்ணெயை தடவி கொள் என்று கொடுக்கிறார். நீ என்ன பவுடர் அடிக்கிற, அந்த பவுடர் வாசனையே வரல, நீ வர்றதுக்கு முன்னாடி பவுடர் வாசனை என்கிட்ட வரணும், அதுக்காக இந்த பவுடர் எடுத்துக்கோ, இந்த சாந்து எடுத்துக்கோ, இந்த மை எடுத்துக்கோ, இந்த சோப்பு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து தர்றாரு. எடுத்து கொடுத்துட்டு அந்த அம்மா அதை வாங்கிட்டு வரையில எதிர்க்க அவர் முதலாளி வந்துடுறாரு. அவர் முதலாளி சொல்றாரு, டேய் என்னடா வேலை இது, ஊரா முட்டு நெய் என் பொண்டாட்டி கையே அப்படின்ற மாதிரி என்னுடைய கடை பொருளை எடுத்து உன் பொண்டாட்டி சிங்காரிக்கிறதுக்கு எடுத்து கொடுத்தனப்பையே அப்படின்னு சொல்லி அவரை வேலை விட்டு நிறுத்துறாரு. அதுபோல இவர் இன்னொரு பொருளை எடுத்து கொடுப்பது தவறு. ஆகவே நம் கையில் நமது பாக்கெட்டில் என்ன இருக்கிறதோ அதற்கேற்ற மாதிரி பொருளை வாங்கி அதற்கேற்ற மாதிரி நம் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த கதை உதாரணமாக சொல்கிறேன். கதை நன்றாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனது யூடியூப் சேனல் நீங்கள் பொறுமையாக பார்த்தால் அதன் அருமை தெரியும். முழுமையாக கேட்டால் கேட்டவே நல்ல விஷயம் என்று புரியும். எனது யூடியூப் சேனலை நீங்கள் மட்டும் பார்த்தால் போது உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியுங்கள், அவர்களும் பார்க்கட்டும். நன்றி, வணக்கம். Thank you.